வணக்கம். இன்று ஜனவரி 12 2026 விஸ்வாவசு வருடம் மார்கழி 28ஆம் நாள் திங்கட்கிழமைக்கான ராசி பலன்கள் மற்றும் பஞ்சாங்க தகவல்கள். இன்றைய சிறப்பு: இன்று சம நோக்கு நாள். நகை வாங்க, புதிய ஆடை அணிய மற்றும் புதிய தொழில் அல்லது கடைகளை திறக்க மிக சிறந்த நாளாகும். இன்றைய பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் காலை 7:30 வரை, மாலை அதிகாலை 4:30 முதல் காலை 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் காலை 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் நண்பகல் 12 மணி வரை. திதி மாலை அதிகாலை 3:35 PM வரை நவமி, பின் தசமி. நட்சத்திரம் இரவு காலை 11:49 PM வரை சுவாதி, பின் விசாகம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி, ரேவதி. மீனராசிக்காரர்கள் இன்று எச்சரிக்கையாக இருக்கவும். நீங்கள் பகிர்ந்துள்ள இன்றைய ஜனவரி 12 2026 பஞ்சாங்க தகவல்களின் அடிப்படையில் இன்றைய நாள் சில ராசிகளுக்கு மிகுந்த எச்சரிக்கையுடனும் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் அமையும். முக்கியமாக இன்று சுவாதி நட்சத்திரம் மற்றும் தனுர் லக்னம் நிலவுவதால் கீழ்க்கண்ட பலன்கள் மேலோங்கும். முக்கிய குறிப்புகள். சந்திராஷ்டமம். இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் வாகன பயணங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கவும் வேண்டிய நாள். சுப நேரம் இன்று நகை வாங்கவும் புதிய கடை திறக்கவும் உகந்த நாளாக குறிக்கப்பட்டுள்ளது. இன்று ஜனவரி 12 2026 திங்கட்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். மேஷம் முதல் கன்னி வரை. மேஷம், இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபம், பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உறவினர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம், உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பழைய கடன்களை அடைக்க வழி பிறக்கும். பயணங்கள் அனுகூலம் தரும். கடகம், பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இறை வழிபாடு மன அமைதி தரும். சிம்மம், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கன்னி, சுப செய்திகள் வந்து சேரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். புதிய பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டு. துலாம் முதல் மீனம் வரை. துலாம், பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை பலப்படும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. விருச்சிகம், கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு, மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் தீரும். உடல்நிலை சீராகும். மகரம், செலவுகள் கூடும் என்பதால் திட்டமிட்டு செயல்படவும். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை அவசியம். கும்பம், தொட்டது துலங்கும் நன்னாள். வருமானம் உயரும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். மீனம், திட்டமிட்ட காரியங்கள் தடையின்றி நடக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது.
இன்றைய பொதுவான குறிப்பு: திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள் என்பதால் ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரிப்பது மனவலிமையை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.